அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு ரோடு. திருநள்ளாறு ரோட்டில் அந்த ஆன்மீக பூங்காவுக்கு முன்ன பைபாஸ் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துல உள்ள பள்ளம். அந்த ஒரு முனிசிபாலிட்டி பைப்பு ஒன்று இருக்கும் இந்த இடத்துல. அந்த முனிசிபாலிட்டி பைப்புக்கு பக்கத்தில் ஏதோ பேட்ச் ஒர்க்குக்காக நோண்டி இருக்கிறாங்க. இந்த பள்ளத்தை சரியாக மூடாததுனால இந்த இடத்துல விபத்து ஏற்படுற அபாயம் இருக்குது. இதை வந்து நிறைய பொதுமக்கள் வந்து நம்மள்ட்ட கம்ப்ளைண்ட்டாக சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த காணொலி நான் பதிவு பண்ணுறேன். இது வந்து இந்த சம்மந்தமான நடவடிக்கை எடுக்க வேண்டிய துறை வந்து பொதுப்பணித்துறைன்னு நினைக்கிறேன். வாட்டர் சப்ளை பொதுப்பணித்துறை தான் இந்த ரோட்டை நோண்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வரதாக தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ஆன்மீக பூங்கா இங்கே இருக்கிறது. பைபாஸ் ரோடு ஜாயிண்ட்டு, பைபாஸ் ரோடு ஜாயிண்ட்டில் இந்த பள்ளம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுத்து இதில் வாட்டர் லீக் இருந்தால் அதை அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா இல்லையான்னு செக் பண்ணிங்க. தண்ணி நிற்கிது. பண்ணிவிட்டு இந்த உடனே இந்த இடத்த மூடுங்க. வந்து திருநள்ளாறுங்கிறத வந்து ஒரு ஆன்மீக தலம்.